மறு உண்றதுன்னு ஒன்று வைப்பாங்கல்ல, மறு உண்றதுன்னு ஒன்று வைப்பாங்க. மாப்பிள்ளைய பொண்ணை அழைச்சிக்கிட்டு எங்கே போவாங்க? மாமியார் வீட்டுக்கு போவான். ஒரு வாரம் தங்கியிருப்பான். மாப்பிள்ளை வீட்டில் சோறு இல்லைன்னா அது எதுக்கு வச்சான் தெரியுங்களா? மாப்பிள்ளைக்கு என்னென்ன சாப்பாடு பிடிக்கும்ன்றதை மகளுக்கு தெரிவிக்கிற ஒரு விழா அது. ஒரு வாரம் மாப்பிள்ளை தங்கியிருந்தார்னா அவர் வந்து உட்கார்ந்தார்னா இலையை பரிமாறி பரிமாறி இலையில போட்டு பரிமாறும் போது யாரு? பொண்ணுக்கு அம்மா தான் பரிமாறும். அப்போ வீடு ஏன் தூண் வச்சு காட்டினான்னா அந்த தூண் பக்கத்தில் அந்த பொண்ணு நிற்கும். அம்மா கடைக்கண் பார்வையாலே பாடம் நடத்துவா. வச்சு அள்ளி வைப்பா, உருளைக்கிழங்கு அள்ளி வைப்பா, கொஞ்சம் பொறுத்து சாப்பிடுவான். புடலங்காய் கூட்டு வைப்பா, அதை கிட்ட போக மாட்டான். வெண்டைக்காய் அப்படி அள்ளி வைப்பா, வைக்கும்போதே எடுத்து சாப்பிடுவான். அம்மா பாடம் நடத்துவா கண்ணில் பார். புடலங்காய் யோசிக்கிறான், உருளைக்கிழங்கு அப்பப்போ பார்க்குறான், வச்ச வேகத்தில் வெண்டைக்காயை சாப்பிட்றான். வெண்டைக்காய் பிரியம் போல இருக்கு, ஆனாலும் மூளை வளரல. இனிமேலாவது வளர்தான்னு பார்ப்போம். ஒருவேளை வளர்ந்துருந்தா நம்ம வீட்டில் பொண்ணு எடுத்திருக்க மாட்டான். மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், மனசுக்குள்ளே ஒரு போராட்டம். போராட்டத்திலோட அந்த லெசன் நடத்துவா சார், இதை நோட் பண்ணிக்கோ, அவருக்கு வெண்டைக்காய் பிடிக்கும்னு. வீட்டில் போயிட்டு உங்களுக்கு வெண்டைக்காய் பிடிக்குமா, கத்திரிக்காய் பிடிக்குமா, எது பிடிக்கும்? இப்போ இன்றைக்கெல்லாம் கேட்குதுங்க. ஏங்க அந்த அம்மா அவன் கேட்குறான், என்னம்மா சமையல்னு. உங்கள் இஷ்டம் வீட்டுது அந்த பொண்ணு இல்லையா? இன்றைக்கெல்லாம் தலைகீழ மாறுதுங்க, தலைகீழ மாறுது சார். இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போது அந்த காலத்தில் பாடம் நடத்தினாங்க சார். எவ்வளோ பண்பாடு. உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கறதே அநாகரிகம். பிடித்ததை அந்த வாழ்க்கை முறையிலே தெரிந்து கொண்டு செயல்படுவதுதான் நாகரிகம் என்று சொல்லிக் கொடுத்த மண்ணு சார் இந்த மண்ணு.